இனி வரலாற்றில் இன்று.
வரலாற்றில் இன்று.
ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறு எல்லைக்காப்பு வீரர் ம.பொ.சி பிறந்த நாள். வேங்கடத்தை விடமாட்டோம், தணிகை தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்த ம.பொ.சி பிறந்தது சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள சால்வன் குப்பத்தில். மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸில் இணைந்து பணியாற்றிய ம.பொ.சி நாட்டின் விடுதலைக்கான போராட்டங்களில் பங்கேற்று ஆறு முறை சிறை சென்றார். சிறையில் ம.பொ.சி கற்ற சிலப்பதிகாரம் அவரை சிலம்பு செல்வராக மாற்றியது. பல்வேறு பத்திரிகைகளில் பணியாற்றிய ம.பொ.சி விடுதலை போரில் தமிழகம், விடுதலை போரில் தமிழ் வளர்ந்த வரலாறு, எனது போராட்டம் என நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். தமிழ் மீது கொண்ட பற்றால் தமிழரசு கழகத்தை நிறுவிய ம.பொ.சி மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது திருப்பதியை தமிழகத்துடன் இணைக்க போராடினார். ஆந்திர தலைவர்கள் சென்னையை உரிமை கொண்டாட முயன்ற போது தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழக்கமிட்டு அதில் வெற்றியும் கண்டார். தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் வாழ்நாளின் இறுதி வரை குரல் கொடுத்த ம.பொ.சி பிறந்த நாள் வரலாற்றில் இன்று.